ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பிடித்த செய்தியோடு அதிகாலையிலேயே வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல செய்தியை தூக்கி கொண்டு நான் ஓடி வந்திருக்கின்றேன். அதிகாலையிலேயே நல்ல வாக்கை சொல்ல நான் வந்திருக்கிறேன். சீக்கிரம் எழுந்திரு, நேரம் கடத்தாதே, என்னை காக்கவும் வைக்காதே. உனக்கு ஆசி வழங்க நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கையை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு நாள் இந்த வாழ்க்கை மாறும், எனக்கு பிடித்த மாதிரியே மாறும் என்கின்ற நம்பிக்கையிலேயே நீ தினமும் உறங்கி போயிருக்கின்றாய் அல்லவா? நீ உனக்கான விடியல் பிறந்து விட்டது. நீ வெகு நாட்களாகவே ஏங்கி தவித்த ஒன்றை, தேடிக்கொண்டு இருந்த ஒன்றை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு பிடித்தமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நீ அழுது கொண்டே படுத்து தூரங்கினாய் மனதளவில். அது எனக்கு தெரிந்து உனக்கான நல்ல செய்தியை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். விரைவாகவே உன் வாழ்க்கை மாறப்போகிறது என்று நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தேன் அல்லவா? அந்த அற்புத பரிசை நான் உனக்கு இன்று தரப்போகின்றேன். நான் தரும் இந்த அற்புத பரிசை நீ பெற்றுக்கொள். இந்த பரிசோடு இந்த நன்னாளை நீ தொடங்கிப்பார். மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாளையுமே நீ கொண்டாடி கொண்டே இருப்பாய். உன்னுடைய மகிழ்ச்சியான முகத்தை நான் காண ஆசைப்படுகின்றேன். என் மீது நீ அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கு எவ்வளவு தேவையோ எல்லாவற்றையுமே நான் தரப்போகின்றேன். எது தேவையோ அனைத்தையுமே நான் தரப்போகின்றேன். நீ உனக்கு தேவையான சக்தி முழுவதையுமே நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். எல்லாவற்றையும் தந்து உனக்கான அந்த நல்ல நாளை இன்று நான் உன்னிடம் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கின்றேன். உனக்கான நேரம் பொற்காலமாக மாறிவிட்டது தங்கமே. நேற்று என்பதை நீ மறந்துவிடு, நாளை என்பதை எண்ணி பார்க்காதே. இன்று இந்த பொழுது இந்த நொடி உன்னிடம் இருக்கிறது அல்லவா? அதை நீ சந்தோஷமாகவே அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த நல்ல செய்தியோடு நான் அதிகாலையிலேயே வந்திருக்கின்றேன். நான் தரும் இந்த பரிசை பெற்றுக்கொண்டால் உன் வாழ்வின் அனைத்து சாராம்சமும் அதில் அடங்கி இருக்கும். 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப்போவது யார் தெரியுமா? நான் தான். நான் மட்டும்தான். நீ வணங்கும் கடவுள் நான் மட்டும்தானே. உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவில்லை. நான் சொல்வதைப் போல செய். நான் சொல்வதைப் போலவே நீ நட. நிச்சயம் உன் வாழ்க்கை நன்றாகவே மாறும். எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நீ நிச்சயம் காப்பாற்றப்படுவாய். நான் உனக்கு ஆசி வழங்க காத்து கொண்டு இருக்கின்றேன். சீக்கிரம் எழுந்து என்னுடைய நாமத்தை கூறி என்னுடைய பெயரைச் சொல்லி என்னை அழைத்துப்பார். என்னுடைய ஆசிகள் முழுவதுமே உனக்கு கிடைக்கும். நான் கொடுத்த நல்ல செய்திகள், நல்ல நல்ல பரிசுகள் எல்லாம் இன்று உன்னை வந்து சேரும். இது என் மீது சத்தியம்.
இந்த நாளை உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். இனி வரும் நாட்களும் உன்னுடையது. மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கு ஒரே வழி அதை நீ தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே. நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து கொண்டு என் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாதவாறு நான் செய்கின்றேன். உன் வாழ்வில் நல்லது நடக்க நான் அருள் புரிகின்றேன். பொறாமை என்கின்ற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபம். வளம் கண்டு தாழாமை. வேறு ஒருவருக்கு செல்வாக்கோ புகழோ கிட்டிவிட்டால் அது நம்மை எந்த வகையில் பாதிக்கப் போகின்றது? அது எதுக்கும் நமக்கு பாதிப்பு அடையாதல்லவா? நஷ்டமாக இருந்தாலும் அவரையே சேரும், செல்வமாக இருந்தாலும் அவரையே சேரும். வேறு ஒருக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்துவிட்டால் அதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கப் போகுது என்று அதை அப்படியே விட்டுவிடு. அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசிக்கொண்டிருக்காதே. அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் நாம் தான் மகிழ்ச்சி அடைவோம். இது நல்லதா? அந்த மனிதன் பலம் பெற்றால் நமக்கு என்ன? நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்றால் அதனால் நமக்கு என்ன? ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லை. அவனுக்கு நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே என்று எண்ண வேண்டும். நமக்கும் நலம் கிட்டியது என்று நாமும் பெறுவோம் என்றும் முயற்சி செய்து கொண்டிருப்போம் என்றும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். நாமும் பாக்கியசாலிகள் என்னும் எண்ண வேண்டும். அதே நலமும் நாமும் பெறுவோம் என்று முயற்சி செய்து பார். அதுவே உன்னுடைய விருப்பமாக மாறி நிச்சயம் நீயும் வெற்றி பெறுவாய். நம்மிடமிருந்து அவன் எதையுமே நம்மிடமிருந்து எடுத்துச் செல்லவில்லையே. அப்படி இருக்கும்போது அவனுக்கு கொடுப்பதை வைத்து நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? பொறாமை எண்ணத்தை விட்டுவிடு. கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? அந்த பொறாமை என்கிற குணத்தை விட்டால் மட்டுமே உன்னுடைய கர்மாக்கள் குறைத்து கொள்ள அதுவே சிறந்த வழியாக இருக்கும். பொறாமை என்பது நீ தெரிந்து செய்வதில்லை, உன்னை அறியாமலேயே அது வந்து விடுகிறது. அவன் ஏதோ ஒரு நல்ல விதத்தில் வாழ்ந்துவிட்டால் போதும். ஒரு சிரிப்பு சிரித்தால் கூட அது உன் மனதிற்கு ஏதோ ஒரு நெடுலாக தோன்றிக்கின்றிருக்கும். அது நீ அறிந்து செய்யவில்லை, அறியாமல் செய்ததுதான் என்று சொல்கிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை மாறுவதற்கு நான் துணை இருக்கிறேன். என்னுடைய நாமத்தை சொல்லி அந்த பொறாமை என்கிற வேண்டாத குணத்தை எல்லாம் வெட்டி தூக்கி எறிந்துவிடு. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது வரும். அதுவும் சித்திரை மாதம் முடிவதற்குள் அது உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியாகவே இருப்பாய். ஏனென்றால் உன் வாழ்வில் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த உன்னுடைய முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் உன் கண்ணில் தென்பட்டிருக்கும்.
அதை நீயும் உணர்ந்திருப்பாய். அப்படி நீ உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்களில் நிச்சயம் உணர்வாய். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் மிக மகிழ்ச்சியாகவே உனக்கு பிடித்த மாதிரியே செல்லும். எப்படி இருக்குமோ என்ற பயமெல்லாம் வேண்டாம். நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பித்து விட்டது. சந்தோஷமாகவே அதை பெற்றுக்கொள். நல்லது உன் வாழ்வில் நடக்கும். நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. இந்த அப்பா உனக்காகவே வந்திருக்கிறேன். உன்னுடைய அன்பையும் உன்னுடைய உழைப்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர். அதை நீ அறிந்தபோது எவ்வளவு வலியை நீ துடைத்தாய், எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தாய். அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். கவலைப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் அதை பெரிதாக நீ எடுத்துக்கொள்ளாதே. உன் கர்ம வினைகள் குறைகிறது என்று நிம்மதி பெருமூச்சுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி நீ கவலைப்படவே வேண்டாம். ஏனென்றால் நடப்பவை யாவும் நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிக்கொண்டே போக வேண்டும். எல்லாமே நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது. எந்த நன்மையும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றுதானே உன்னுடைய மனக்குமுறல். கொஞ்ச நாள் போர், வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். என் முன்னால் நீ தீபமேற்றி உன்னுடைய வேண்டுதலை வைத்தாய். என் காலடியில் நீ விழுந்து அழுதாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் போவேனா? நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து கொண்டு போராடி கொண்டிருக்கின்றாய். அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் பாதி காலத்தையும் நீ ஓட்டுவிட்டாய். மீதி இருக்கும் காலத்தையாவது நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு. அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ நம்ப வேண்டும். அதனால்தான் நான் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்றேன், என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். முடிந்தவரை முடிந்தவரை எல்லோருக்குமே நீ நல்லது மட்டுமே செய். எதற்கும் நீ பயப்படாதே. நான் உன்னுடைய அப்பா உன் கூடவே இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருந்து கொண்டே இருப்பேன். இன்பம் துன்பம் என்று மாறி மாறி வந்தாலும் எல்லா நேரத்திலும் உன் கைப்பிடித்து நான் நடந்து கொண்டே இருப்பேன். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். ஆகையால் இன்றைய துன்பத்தைக் கண்டு நாளை வரப்போகும் இன்பத்தை இன்றே நீ தொலைத்து விடாதே. நீ மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படக்கூடவே கூடாது என்று பல முறை நான் சொல்கிறேன்.
நான் இருக்கின்றேன். என்றுமே எங்கெங்கும் எப்போது போனாலும் எங்கு சென்றாலும் நான் உன்னோடு உன் அருகிலேயே வந்து கொண்டிருப்பேன். நல்லது நினை. உன் வாழ்வில் நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நல்லது செய், நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நாம் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உள்ளத்திலிருந்து நம்மை ஆட்டிக் கொண்டிருப்பவர், இயக்கிக் கொண்டிருப்பவர் அந்த இறைவன்தான். மனப்பூர்வமாக கொடுக்கும் எளிய காணிக்கையையும் கடவுள் பெரிதாக மதித்து ஏற்கின்றார். காணிக்கையை விட உண்மையான அன்பு நம்முடைய மன தூய்மையே. நம்முடைய மன தூய்மையே இவற்றையே கடவுள் மிகவும் விரும்புகின்றார். யாம் இருக்க பயம் என்று கடவுள் உங்களுக்கு அடிக்கடி சொல்வது, நான் உனக்காக இருக்கிறேன், எதற்கும் பயப்படாதே, எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லி செயல்படு என்று. யாவும் மாறும். உன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து மிகவுமே வருந்தி கொண்டிருக்கின்றாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரப்போகும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. நான் அதற்கு ஆசையும் வழங்கப் போகிறேன். உன் வாழ்வில் நடக்கின்ற அனைத்திற்கும் நீ மட்டும்தான் காரணம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அது மிகவுமே தவறு. எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது, அதற்கு நான் தான் காரணம் என்று சொல்கின்றதா? அப்படி நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும்? அதுபோலத்தான் வாழ்க்கையில் இழப்பு, அவமானம், தோல்வி, துரோகம், கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ இருக்கின்றாய். தினமும் மெழுகுவர்த்தியாய் கரைகின்றாய் உன் கஷ்டங்களால். ஆனால் நிச்சயம் நீ ஒளி உனக்கு கிடைக்கும் என்பதை நம்பி மற்றவர்களுக்கும் நீ ஒளி கொடுக்கப் போவதாகவே நான் உனக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறேன். நீ எனக்காக பிறந்த குழந்தை. நிச்சயம் வாழ்வில் நீ முன்னேறப் போகின்றாய். வாழ்க்கை என்னும் வானத்தில் நட்சத்திரங்கள் போல நீ ஜொலிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை ஜெயமாக இருக்கப் போகின்றது. ஏன் எதற்கெடுத்தாலும் என்னிடம் பேசும்போதெல்லாம் உன்னையும் அறியாமல் உன் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது? என்னை தரிசிக்கும் போதும் என்னை பிரார்த்திக்கும் போதும் உன் கண்ணில் கண்ணீர் வருவது ஏன்? நீ என் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பையும் நம்பிக்கையையும் நான் அறிந்திருக்கின்றேன். நீ இதுவரை இழந்ததை மீட்கும் சக்தி இந்த மாதத்தில் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய பேச்சில் கவனம் தேவை. வீண் பயம் கொள்ளாமல் இரு. உன்னுடைய பலம் உனக்கே இவ்வளவு இருக்கும்போது ஏன் அது தெரியாமல் நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய பலம் எதுவென்று இனி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்னுடைய லீலைகளை நீ உணர ஆரம்பிப்பாய். நீ என்னுடைய பிள்ளை. என் பிள்ளை உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு பலமின்றி போகும்போது என் பெயரைச் சொல். என்னுடைய பலம் முழுவதையும் நான் உனக்கு தருகிறேன். உன் மனதில் குழப்பம் இருந்தால் என்னிடம் வந்து பேசு. நான் உனக்கு தெளிய வைக்கின்றேன். நீ யார் என்பதை உலகம் அறியும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். உன் வாழ்க்கை தீபச் சுடர் போல மின்னும்.
என் பிள்ளைகளுக்கு எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள். தைரியமாக இரு, கவலையே வேண்டாம். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் உன்னுடைய முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் படிப்படியாக மாறுவதை நீயே கண்குளிர காணப்போகின்றாய். நான் சொல்வது கேட்டுக்கொள், உன்னுடைய நன்மைக்காக, உன்னுடைய வாழ்க்கைக்காக. ஏனென்றால் இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நீ இப்போதைய சூழ்நிலையை வைத்து தவறாக எண்ணம் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சூழல் எனக்கு புரிகின்றது. நீ நினைத்த மாதிரியே சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்வில் நிகழ வேண்டும் என்று தொடர்ந்து நினைத்து கொண்டே இரு. தாமதமானாலும் என்னுடைய அப்பா எனக்காக தருவார் என்று நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு காத்திரு. பொறுமையாக இரு. நிச்சயம் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் வரை நான் தூங்க மாட்டேன். அதற்காக நான் உழைத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நீ எத்தனை நாட்கள் என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்தாய். தூங்காமல் கூட அழுது புலம்பினாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற நான் காத்திருக்கின்றேன். அதுவரை நானும் தூங்க மாட்டேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும் வரை நான் அயராது பாடுபடுவேன். உன்னுடைய மன அழுத்தத்தோடு நீ எப்போதும் எதையுமே சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு உன் மனதில் எப்போதும் புன்னகையோடும் புத்துணர்ச்சியோடும் சிந்தித்து பாரு. புது அறிவு உனக்கு பிறக்கும். அதில் நீ வெற்றியும் பெறுவாய். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் வெற்றி உன்னை தேடி தானாக வரும். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி நிச்சயம். வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல. விதையை தூவிய மறுகணமே மரத்தை நீ எதிர்பார்க்காதே. கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம். பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் நிச்சயம் தோற்பதில்லை. ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகின்றீர்களோ அதில் மிகவுமே கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் தான் நாளைய உங்கள் வாழ்க்கையாக மாறும். நாம் நினைப்பது செய்வது எல்லாமே நன்மையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தில் நல்லதாகவே மாறும். அறியாததை செய்வதை விட அறிந்ததை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள்.
இன்று நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை இன்றே செய்துவிடு. நாளை என்று ஒரு பொழுதும் ஒத்தி வைக்காதே. நாளை என்பது நம்முடைய கையில் இல்லை. இன்றே இந்த நொடியே உன்னிடம் இருக்கின்றது. அதை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள உன் கையில்தான் உன்னுடைய எண்ணம் இருக்கின்றது. நீ எப்படி அந்த ஒவ்வொரு நொடியையும் மாற்றுகிறாய் என்பதை நீயே பொறுத்துக்கொள், நீயே தேர்வு செய்து கொள். இன்றே உனக்கான நாள், இன்றே செய்துவிடு. நாளை என்று நாட்களை கடத்தி விடாதே. நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து விடுவான். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் உன்னுடைய வாழ்வில் வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக ஒவ்வொன்றாக வெற்றி வந்து கொண்டே இருக்கும். நீ வெற்றி பெற நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். இப்பொழுதே உனக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறேன். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நான் உன்னிடம் ஒன்றை தருவதற்காக பல முறை வந்தேன். ஆனால் நீயோ என்னை அலட்சியம் செய்துவிட்டு அவ்வப்போது வேறு பக்கம் திரும்பி விடுகின்றாய். இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போன கொண்டே இருந்ததல்லவா? எதனால் என்று நினைக்கின்றாய்? கண் முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வந்து கொண்டே இருக்கிறதல்லவா? எதனால் என்று யோசித்தாயா? காணாமல் போனது கண் முன்னே வந்தது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் இனி முடிவுக்கு வரப்போகின்றது. அதனால்தான் இந்த முறை உன்னிடம் இதை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற முடிவோடு நான் வந்திருக்கிறேன். நிச்சயம் நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் வரும். எது உனக்கு ராசி இல்லாத நாள், ராசி இல்லாத தினம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை இப்போது ராசியான தினமாக மாற்றப் போகின்றேன். ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை தடுக்க யாராலுமே இனி முடியாது. நீ இதுவரை எவ்வளவு நல்வினைகளை செய்திருந்தாயோ அந்த நல்வினைகளெல்லாம் இப்போது செயல்பட ஆரம்பித்து விட்டன. இனி உனக்கு கவலையே கிடையாது என் தங்கமே. கைக்கு எட்டியது வாய்க்கு கிடைக்கவில்லை என்று கை நழுவி போனது எல்லாம் இனி உன் கண் முன்னே வரப்போகின்றது. காணாமல் போனது எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் நிச்சயமாகவே வரும். பயப்படாதே, கலங்காதே. முட்டுக்கட்டையாக இருந்தவைகள் எல்லாவற்றையுமே அந்த நல்வினைகள் உடைத்து எறியப் போகிறது. உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க இங்கு யாருமே கிடையாது. அதை நீ மனதில் வைத்துக்கொள். உன்னுடைய பரபரப்பான வாழ்வின் நடுவே அவ்வப்போது சில நிமிடம் தியானங்கள் செய்வது உனக்கு தேவையான ஒன்று. புரிகிறதா? உனக்கு அலட்சியம் வேண்டாம். நீ உன் கவலைகளை என்னிடம் தெரிவித்தாய். ஆனால் நான் உன் கவலைகளை பற்றி உன்னிடம் பேசுவதை விட அதை நீ கடந்து போகும் ஆக்கப்பூர்வமான வழிகளை பற்றி பேசுவதையே நான் விரும்புகின்றேன்.
உன்னுடைய அனைத்து கவலைகளும் எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் அறிந்தவன் நான். இந்த உலகில் எல்லாம் சரியானது போல் தோன்றும் போது நீ வேகம் எடுப்பாய். அது உன்னை இடறி விழச் செய்யும். ஆனால் நிதானமும் நீ செய்த தானமும் தான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும். கவலைப்படாதே, அது உனக்கு மிக சக்தியாகவே இருக்கும். நிதானத்தில் இருக்கும்போது முடிவெடுக்க வேண்டும். நிதானம் தவறும்போது நீ தியானம் செய்ய வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே நன்றாக முடியும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நிதானத்தோடு முடிவெடுக்கும் எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும். வேகம் வேகமாக அவசரம் அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அதில் உனக்கு பெரிய ஆபத்து மட்டும்தான் நிறைந்திருக்கும். நான் சொல்வது புரிகிறதா? உன் வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். புதிய மாற்றத்தோடு நல் வாழ்க்கையை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.